சொல்லுங்க, நம்ம ஷாப்ல இப்ப buy one get one offer போயிட்டு இருக்கு நீங்க. சோ அந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாங்க, buy one get one saree நல்லா போயிட்டு இருக்குங்க. அது அந்த மாடல் தான் எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இதுல ஒன்று எடுத்தா இன்னொன்று டிஸ்கவுண்ட் ஃப்ரீ.
ஓகேங்கண்ணா. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. ஆனா நம்ம எப்படி சிங்கிள் பீஸா எடுத்துக்கலாமா?
ஆமாம், சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாங்க. சிங்கிளாக எடுத்துக்கலாம், டபுளும் எடுத்துக்கலாம்.
சிங்கிளாவே எடுத்துக்கலாம் இல்லைங்களா? சோ அதுல வந்து நிறைய.
எல்லா கலர்ஸ் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
காப்பர் ஜரி, சில்வர் ஜரி எல்லாமே இருக்கு.
ஓகே, எல்லாமே அவைலபிள் ஒரே இடத்துல நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ம், ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. ஒன் பை ஒன்னா பாத்துடலாங்களா? ரேட் எப்படிங்கண்ணா?
பார்க்கலாங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குமா?
இல்லை, ரீசனபிளாக இருக்கும். ரொம்ப கம்மி கம்மி.
ஓகே, ஓகேங்கண்ணா.
மற்ற கடையோட நம்ம கடையில் கம்மி தாங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம கடை எங்க இருக்குன்னு சொல்லிருங்கண்ணா.
எஸ்பிபி கடை வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அருள்ஜோதி ஹோட்டலுக்கு பக்கத்தில்.
ஓகேங்க. 2 பீஸ் 2398 ரூபா.
2398 ரூபாங்க.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 1338 ரூபா.
1338. ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. ஓப்பன் பண்ணுங்கண்ணா. ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு பிங்க் சாரீஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல டார்க் மெரூன்ல உங்களுக்கு பல்லு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்கண்ணா. பிளவுஸ் என்ன கலர் வருதுங்க?
நல்லா இருக்கும். காம்பினேஷன் நல்லா இருக்கும். இதே வந்து காப்பி பொடி கலர்.
ஓகேங்கண்ணா. காப்பி பொடி கலர்ல பிங்க் சரி பார்டர் வந்துருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
எப்படிங்க அதெல்லாமே உங்களோட ஓன் தெரியா?
ஆமாங்க, ஓன் ப்ரொடக்ஷனு எல்லாம் சொந்த தறி.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. நல்ல காம்பினேஷனுங்க. ஸோ வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீனை தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்திரலாமாங்கண்ணா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்லேயே வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்டர்லெஸ்ங்க.
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதே பிரைஸ் தான்.
பார்டர் இல்லாமல் வரும்.
ஓகேங்கண்ணா. ஓ, இது பார்டரே இல்லாம வர்றது.
பார்டர் இல்லாமல் வர்றது. இப்படி லைக் பண்ணுறாங்க.
இப்ப ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா. ஓகேங்க. பிங்க் வித் வயலட் எப்பவுமே காம்பினேஷன் ஏங்கண்ணா? எப்பவுமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்.
ஆமாம், பிங்க் வித் காம்பினேஷன், நியூ காம்பினேஷன் தான்.
நம்ம அம்மாங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்.
சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது.
ஓகேங்க. ஃபுல்லாவே பல்லு, பிளவுஸ் பிளைன்ல கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸு, இது பல்லு, பாடி ஃபுல்லாக அப்படி வரும்.
நீங்க ஒர்க் வைக்கணும்னு வச்சுக்கலாம். ஓகேங்கண்ணா. சாரி ஃபுல்லா இது பாடி ஃபுல்லா கோல்டன் சாரி ஏங்கண்ணா?
ஆமாங்க,
ஓகேங்க. ஸோ இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துருக்காங்க. நீங்க பை ஒன் கெட் ஒன்ல 2000 ரேஞ்சஸ்ல எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பேரட் கிரீன், அதுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பிரைஸ் எல்லாத்துலயுமே சேம் பிரைஸ். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சாரீஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சில்க் செக்ஷன்ல இருந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுவும் சூப்பரான colour combination, parrot green with உங்களுக்கு ராணி பிங்க் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதுவும் நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான கலர் காம்பினேஷன்.
ப்ளவுஸ் வந்து இந்த கலரு. இதில் ஆரியா ஒர்க் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். பிளைனாக வர்றதுனால ஆரியா ஒர்க் பண்ணால் கிராண்டாக இருக்கும்.
ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்டர் வந்துருது கைக்கு. ஓகேங்களா?
இது கட்டணும்னா ஒரு 5000 10,000 சாரி கட்டுற லுக் இருக்கும்.
அந்த லுக் இருக்கும் இல்லைங்களா? சூப்பருங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்க்கு கண்டிப்பா வாங்க முடியாது ஏங்கண்ணா?
ஆமாங்க,
இப்போ வந்து ஆஃபருக்காக இந்த ரேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான காஃபி பிரவுன் கலர்ல வரக்கூடியது. ஸோ இதுவும் நிறைய பேர்த்தோட ஃபேவரட் கலர் இல்லைங்கண்ணா?
பட்டுக்கே மெயின் கலர் தானே.
கண்டிப்பாங்க. ஸோ முகூர்த்தத்துல இருந்து எல்லா இதுக்குமே இந்த கலர் தான் வந்து வியர் பண்ணுவாங்க. மங்களகரமா இருக்கட்டும்ங்கிறதுக்காக அதுக்கு பிளட் ரெட் கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸும் உங்களுக்கு ஓகேங்கண்ணா.
ப்ளவுஸ் வந்து வரும்.
ஃபுல்லாவே ஹெவியான ஜரி ஒர்க். ஸோ இதுல நம்ம பை ஒன் கெட் ஒன் எடுத்துக்கலாம் ஏங்கண்ணா?
ஃபுல் ஜக்கார்ட், ஃபுல் ஜக்கார்ட். ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இது ஒரு காம்பினேஷன் ப்ளூ, டிஃப்ரெண்ட் ப்ளூ.
ஓ, டிஃப்ரெண்டான ப்ளூ கலர். அதுக்கு வந்து கோல்ட், உங்களுக்கு காப்பரா கோல்டாங்கண்ணா இது?
இது காப்பர் தான், காப்பர் தான்.
சரி, காப்பர் இல்லைங்களா?
இது காப்பர், ஃபுல்லாக காப்பர்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ஓ, பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே எல்லாமே சேம் பிரைஸ் ஆங்கண்ணா?
ஆமாங்க, அதே தான், அதே சேம் ப்ரைஸ்.
ஓகே, ஓகேங்கண்ணா.
இது பல்லு, Border, Jacquard blouse, self டிசைனோட வரும்.
ஓகேங்க. okay. ஓ, இது நல்லா இருக்குங்க. ஸோ பிளவுஸ்க்கும் டிசைனோட வருதுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க பார்த்தாலே தெரியும். ஸோ இது பாருங்க, சூப்பரான இருக்கு. ஸோ ப்ளூ கலர்லாம் நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தேடுறீங்கன்னா இந்த சாரீ நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே புக் பண்ணுங்க. ஓகேங்கண்ணா. இன்னும் நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷனே சூப்பரா இருக்கே, நல்லா இருக்குங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இதுல ஃபுல்லாவே சில்வர் ஜரியில வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சேம் பிரைஸ் தான் வந்து கோட் பண்ணிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஆஃபர்ல நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஓகேங்கண்ணா. பிளவுஸ் என்ன வருதுங்க?
சாஃப்டாக இருக்கும். ஃபினிஷ்ல நல்லா நிற்கும்.
ஓகேங்க. ஓகே,
ப்ளஸ் வந்து இது ஆரஞ்சு கலரில் வரும்.
ஆரஞ்சு கலர்ல வருதுங்க. ஓகேங்க. ஸோ சேம் கலர்லயே வருது. நீங்க கான்ட்ராஸ்ட் வேணும்னாலும் கான்ட்ராஸ்ட் போட்டுக்கலாம், அப்படிதானுங்கண்ணா?
ஆமாங்க, கான்ட்ராஸ்ட் போட்டுக்கலாம், ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. இது காட்டுங்க.
இது ஃபேண்டா ஆரஞ்சுங்க.
ஓகேங்கண்ணா.
ஃபேண்டா டிஃப்ரெண்ட் காம்பினேஷன். பல்லு பாருங்க,
ஓ, கோல்டன் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்கண்ணா.
டிஷ்யூ டிசைன் பிளவுஸ் செல்ஃப் டிசைனில் வரும், ஜக்கார்ட் மாதிரி வரும்.
ஓ, இது நல்லா இருக்குங்களா?
இது ஹை ரேஞ்சுக்கு தான் இப்படி வரும்.
ஓகேங்கண்ணா.
5000, 10,000, 6000க்கு வரும்.
ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது.
இப்போ
இப்ப சூப்பரான ஒரு buy one get one offer போயிட்டு இருக்கங்காட்டி தான் உங்களுக்கு இந்த பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து ரேர் கலர்ஸ் தான் அவைலபிள், அப்படிதானங்கண்ணா?
ஆமாங்க, அது
ஒன்று சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் சொல்ல போனா. ஸோ நீங்க சிங்கிள் பீஸ்ல வேணும்னா வாங்கிக்கலாம்.
இந்த ரேஞ்சுக்கெல்லாம் கிடைக்காது.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி பேரட் கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ்ல பிங்க் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே அழகா இருக்கு பாருங்க. ஸோ வியர் பண்ணீங்க அப்படின்னாலுமே சூப்பரா இருக்குங்க. செமையான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணாம ஷாப் விசிட் பண்ணுங்க.
பல்லு நல்லா கிராண்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் பல்லு.
ஓகேங்கண்ணா, நல்லா இருக்குங்க.
கலர் பாருங்க எப்படி இருக்கு.
கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வீடியோல ஒரிஜினல் கலர் தான் தெரியுது. இதுல பிங்க் கலர்ல பாத்தீங்கன்னா வரக்கூடியது செமையா இருக்கு. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க.
செக்கு வெளியே வரலையே.
ஸோ இந்த மாதிரி colour combination so rare. So எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லயும் வாங்கிக்கலாம். உடனே புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.